சர்க்கரை வியாதியில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப யங் ஸ்டேஜ்லேயே நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. கால் பாதம் வந்து நல்லா எரிச்சலாக இருக்குது. காலில் வந்து கல் குத்துதா, இல்லை வந்து காலை வந்து நான் எந்த ஒரு ஹீட்டான பொருள் மேலே வைக்கிறேனா, இந்த மாதிரி எந்த உணர்வுகளுமே வந்து எனக்கு இல்லை. ஸ்கின்னுமே ரொம்ப வறட்சியாகி அங்கங்கே கருப்பு நிறத்தில் வந்து திட்டுக்கள் மாதிரி வந்து இருக்குது. ஒரு எட்டு வருஷம் தான் எனக்கு வந்து இந்த டயபெட்டிஸ் இருக்குது. இப்போ நான் வந்து இன்சுலின் போட்டுக்கிறேன், ஆனாலும் கூட எனக்கு Sugar வந்து கண்ட்ரோலில் இல்லை. ஃபாஸ்டிங் Sugar-ஏ வந்து இரநூறுக்கு மேலே வந்து இருக்குது. ஹெச்பிஏஒன்சி பதினாலு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலையில் எனக்கு
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
Shreevarma நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் ஒரு முப்பத்தெட்டு வயது பெண்மணி, டாக்டர் எனக்கு ப்ரெக்னன்சி டைமில் சக்கரை நோய் வந்தது, ஆனால் இப்போது அன்கண்ட்ரோல்டாக வந்து இருக்குது. ஒரு எட்டு வருஷம் தான் எனக்கு வந்து இந்த டயபெட்டிஸ் இருக்குது. இப்போ நான் வந்து இன்சுலின் போட்டுக்கிறேன், ஆனாலும் கூட எனக்கு Sugar வந்து கண்ட்ரோலில் இல்லை. ஃபாஸ்டிங் Sugar-ஏ வந்து இரநூறுக்கு மேலே வந்து இருக்குது. ஹெச்பிஏஒன்சி பதினாலு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலையில் எனக்கு செரிமானம் சரியாக ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு உபசமாயிருது. மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. கால் பாதம் வந்து நல்லா எரிச்சலாக இருக்குது. காலில் வந்து கல் குத்துதா, இல்லை வந்து காலை வந்து நான் எந்த ஒரு ஹீட்டான பொருள் மேலே வைக்கிறேனா, இந்த மாதிரி எந்த உணர்வுகளுமே வந்து எனக்கு இல்லை. ஸ்கின்னுமே ரொம்ப வறட்சியாகி அங்கங்கே கருப்பு நிறத்தில் வந்து திட்டுக்கள் மாதிரி வந்து இருக்குது. கண் பார்வையும் வந்து எனக்கு சரியாக தெரியலை. உடம்பு முழுவதுமாகவே வந்து வலி இருக்குது. ஒரு எட்டு வருஷம் Sugar இருந்ததுன்னா இந்த அளவுக்கு பாதிப்பை உண்டாகுமா? அதுவும் வந்து முப்பத்தெட்டு வயசு தான் வந்து அந்த பெண்மணிக்கு ஆகுது. ப்ரெக்னன்சி காலகட்டத்தில் வந்த Sugar தான். ஸோ அவங்கள செக் பண்ணும் பொழுது ஃபேட்டி லிவர் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது. சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை. டைமுக்கு வந்து அவங்க சாப்பிட்றது கிடையாது. ஸோ குழந்தைகளை வளர்க்குறதுல நான் மட்டும்தான் அந்த குழந்தைகளை வந்து நான் வளர்க்குறேன். ஸோ அப்போ வந்து எனக்கு ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்டும் வந்து கிடையாது. ஸோ நிறைய விஷயங்கள்ல நான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிறேன். ஸோ குழந்தைகள் வந்து விளையாட்டுத்தனமாக இருந்தால் கூட எனக்கு வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகுது. உடம்பு முழுவதுமே ஏதாவது ஒரு வலி இருக்குது. காலையில் எழுந்திருக்கும் பொழுதே எனக்கு ஒரு மூட்டில் வலி இருக்குது, குதிங்காலில் வலி இருக்குது, அப்பப்போ யூரின் இன்ஃபெக்ஷன்லாம் வந்து வருது. ஸோ ஒரு எட்டு வருஷம் இந்த சர்க்கரையோடு நான் இருக்கக்கூடிய இந்த வாழ்வியல் முறைங்கிறதே வந்து எனக்கு ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்குங்கிறத சொன்னாங்க. அவங்களுக்கு நான் இந்த பத்து விஷயத்தை வந்து சொல்லியிருந்தேன். அதை வந்து கரெக்டாக ஒரு ஆறு மாதம் ஃபாலோ பண்ணாங்க. ஃபாலோ பண்ண பிறகு அவங்களோட ஹெச்பிஏஒன்சி செவனுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி அவங்களோட மற்ற எல்லா விஷயமே முக்கியமாக ஒரு எனர்ஜி லெவலே இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயங்கள்லாம் மாறி அவங்களுக்கு அன்றாட வேலைகளை செய்கிறதுக்கான ஒரு விருப்பமே வந்து வந்தது. ஸோ சர்க்கரை வியாதியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப யங் ஸ்டேஜ்லேயே நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே அந்த கண்ட்ரோல் இல்லாத சர்க்கரையினால் அதனுடைய பக்க விளைவுகளை ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடுது. ஸோ அந்த விஷயங்களை எப்படி நம்ம சரி பண்ணணும்? முதல் விஷயம், காலையில் எழுந்த உடனே நீங்கள் காஃபி டீ குடிக்கிறது இதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் அவங்களுக்கு சொன்னது, ஏன்னா அவங்களோட உடல் தன்மை வந்து வாத பித்தமாக இருந்தது. ஸோ அவங்களுக்கு நான் வந்து சொன்னது, காலையில் வெறும் வயிற்றுல ஊற வச்ச வெந்தயம், அந்த வெந்தயத்தை வந்து முளைக்கட்டை வச்சு ஒரு மூணு நாள் ஆன முளைக்கட்டின வெந்தயத்தை காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா மென்று சாப்பிடுங்க. இல்லைன்னா வந்து அதை அரைச்சி நீங்கள் வந்து ஜூஸ் மாதிரி எடுத்து சாப்பிடுங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த விஷயத்தையும் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வெந்தயத்தில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள், கரையாத நார்ச்சத்துக்கள் இது ரெண்டுமே இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸை வந்து கம்மி பண்ணும். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் சம்மந்தமான பிரச்சனைகளையும் வந்து இது சரி செய்யும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை அவங்க காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரெண்டாவதாக காலை உணவு. ஏன்னா நீங்கள் காலையில் ஒரு வெந்தயம் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் உங்களுடைய காலை உணவை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருந்தேன். இடையில டீ காஃபி எதுவும் வந்து கிடையாது. ஸோ காலை உணவில் ரெண்டு விஷயம் நான் வந்து அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன். முதல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஏன்னா அவங்க நம்ம கூட நம்மக்கிட்ட வரும் பொழுதே வந்து எனக்கு ஒரு அஞ்சு கிலோ வெயிட் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ புரோட்டீன் வந்து அவங்களுக்கு குறைவாக இருந்ததுனால அவங்களுடைய மசில்ஸ் எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் அவங்களுக்கு புரோட்டீன் சம்மந்தமான உணவுப் பொருட்களை காலை வேளைகளில் வந்து எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை வந்து அவங்களுக்கு எடுக்க சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து அவங்களுடைய காலை உணவில் கண்டிப்பாக நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் வந்து சேர்த்துக்க சொல்லியிருந்தேன். ஸோ புரோட்டீன், நார்ச்சத்து இது ரெண்டுமே காலை உணவில் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இந் ஏன்னா அவங்க சொன்ன விஷயம், நான் வந்து ராகி கூழ் தான் டாக்டர் குடிக்கிறேன், கஞ்சி மாதிரியான விஷயங்கள் தான் நான் வந்து குடிக்கிறேன் அப்படிங்கிறத முன்னாடி அவங்க சொல்லியிருந்தது. ஸோ அந்த விஷயத்தை மாற்றி காலை உணவாக வந்து வேக வச்ச நாட்டுக்கோழி முட்டை, அது கூட வந்து சில நாட்களில் வந்து வேக வச்ச பயறு வகைகள் வந்து பச்சை பயிரோ இல்லை வந்து கொண்டை கடலையோ இந்த மாதிரியான பயறு வகைகளும் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக ஒரு கப் அளவுக்கு வேக வச்ச காய்கறிகள். இந்த காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் பீன்ஸ், அவரைக்காய், அதே மாதிரி கிழங்கு வகைகளை தவிர மற்ற எல்லா காய்கறிகளுமே வந்து எடுத்துக்கலாம். ஸோ நிறைய அவங்கள வந்து நூல்கோல், முட்டைக்கோஸ் இந்த மாதிரியான காய்கறிகளையும் நிறைய வந்து நம்ம அவங்களுக்கு சேர்த்துக்க சொல்லியிருந்தோம். ஸோ அந்த காய்கறிகள்லாம் நல்லா நார்ச்சத்து வந்து இருந்தது. ஸோ காலை வேளைகளில் அதெல்லாமே வந்து அவங்க ஃபாலோ பண்ணாங்க. இதை ரெகுலராக அவங்க வந்து ஒரு ஒரு நாளும் வந்து வேக வச்ச முட்டையோ இல்லை வந்து சில நாட்களில் வந்து ஒரு அதிகமாக எண்ணெய் சேர்க்காத ஆம்லெட் போட்ட ஒரு முட்டையோ இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டாங்க. பயிறு வகைகள் வந்து எடுத்துக்கிட்டாங்க. சில சமயங்களில் பன்னீர் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாமே வந்து அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஸோ காலை வேளைகளில் ஒரு பதினோரு மணி போல் மோர் வந்து எடுத்துக்க சொல்லியிருந்தோம். அவங்க உடல் வந்து கொஞ்சம் பித்தம் அதிகமான ஒரு உடம்பாக தான் இருந்தது.
மோர் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா வந்து தயிர் வந்து அடிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய பட்டர் வந்து எடுத்துட்டு அந்த மோரை வந்து நீங்கள் சுக்கு பொடியோ இல்லை சீரகமோ இல்லை கருவேப்பிலை பொடியோ சேர்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு செரிமான கோளாறுகளும் வந்து இருந்தது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்க சொல்லியிருந்தோம். ஒரு சில நாட்களில் கொய்யா இலை சேர்ந்த டீ, கொய்யா ஜீரகம் வெந்தயம் சேர்ந்த ஒரு டீ எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மாவிலை சேர்ந்த டீ எடுத்துக்கோங்க. மா கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த இலையில வந்து ரொம்ப கொழுந்தான இலைகளை வந்து நீங்கள் டீ மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாள் ஆவாரம் பூ டீ வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா வெயில் அடிக்கிற சமயத்தில் நெல்லிக்காய் சேர்ந்த டீ வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பால் இல்லாமல் நம்ம ரெகுலரான டீக்கு பதிலாக இந்த மாதிரியான டீலாம் வந்து அவங்கள நம்ம எடுத்துக்க சொல்லியிருந்தோம். ஸோ அந்த டீங்கிறது அவங்களுக்கு ஒரு எனர்ஜியை வந்து கொடுத்தது. ஸோ மார்னிங் வந்து நான் காலையில் ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னா வந்து பதினோரு மணிக்கெலாம் ரொம்ப டயர்டாகி கொஞ்சம் படுத்துக்கணும் போல் இருக்கும் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க அந்த காலை உணவில் ப்ரோட்டீனும் ஃபைபரும் நிறைய எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் போல் இந்த மாதிரி டீ எடுத்ததுனால அவங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி ட்ராப் வந்து ஆகலை, நல்லா டயர்டே ஆகாமல் ஹெல்த்தியாக வந்து இருந்தாங்க. ஸோ மதிய உணவில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ முதல்ல காய்கறிகள் எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாதம் வந்து எடுத்துக்க சொல்லியிருந்தோம். ஸோ கண்டிப்பாக மூணு வகையான காய்கறிகள், ஸோ கீரை வகைகள், அதே மாதிரி வந்து இன்னொரு வகையான வந்து கூட்டு வந்து ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறது. அதே மாதிரி காய்கறிகளை வந்து கொஞ்சம் பாதி வேக்காடாக வச்சுட்டு அதை வந்து ரொம்ப வேக வைக்காமல் ஸோ கொஞ்சம் பாதியாக வேக வச்சு மிளகுத்தூள் உப்பு சேர்த்த மாதிரியான ஒரு காய்கறி பொரியல் மாதிரி வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அதை கூட கொஞ்சம் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுத்தோம். இந்த காய்கறிகள், கீரைகள், கூட்டு வகைகள் இதெல்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக அவங்களுடைய சாதம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதாவது ரிவர்ஸ் your plate அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காய்கறி கீரைகளை சாதம் அளவுக்கு சாப்பிட்டுட்டு சாதத்தை வந்து கொஞ்சமாக நம்ம இப்போல்லாம் வந்து காய்கறிகள் எடுத்துக்கிற அளவு இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு கொஞ்சமாக வந்து எடுத்துக்க சொல்லியிருந்தோம். ஸோ இந்த ஒரு மெத்தடையும் வந்து அவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் உணவை நல்லா மென்று சாப்பிடக்கூடிய விஷயத்தையும் அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஸோ உணவை நல்லா மென்று அதை வந்து கூழாக்கி கொஞ்சம் டைம் எடுத்து சாப்பிடக்கூடிய விஷயத்தையும் வந்து அவங்களுக்கு நான் வந்து சொல்லியிருந்தேன். அதையும் வந்து அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஈவினிங் டைமில் கண்டிப்பாக ஏதாவது வந்து ஒரு ஃப்ரெஷ் வெஜிடபிள், ஒரு வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கிறது, இல்லை வந்து பீட்ரூட் வந்து ஒரு சில நாட்களில் வந்து எடுத்துக்கிறது. ஸோ இல்லை வந்து நூல்கோல் வந்து சின்ன சின்னதாக துருவி அது கூட வந்து மிளகுத்தூள் உப்பு சேர்த்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு காய்கறிகளை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துக்கிறது, இல்லைன்னா கொஞ்சமாக வேக வச்சு எடுத்துக்கிறது, வேக வச்சு சுண்டல் வகைகள் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இரவு உணவை ஒரு ஏழு மணிக்குள்ளே வந்து முடுக்க சொல்லியிருந்தோம். ஸோ இந்த உணவுலையும் வந்து நல்ல புரோட்டீனும் அதே மாதிரி கொழுப்பு வகைகளும் காய்கறிகளும் சேர்ந்த ஒரு உணவாக வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதையும் வந்து ஒரு ஈவினிங் ஏழு மணிக்கெல்லாம் முடிச்சிருங்க அப்படிங்கிறதே சொல்லியிருந்தோம். நைட்டு ஏழு மணிலேருந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் எந்த உணவும் எடுத்துக்க வேண்டாம். ரொம்ப பசியாக இருந்தது அப்படின்னா ஒரு கொய்யா வந்து எடுத்துக்கலாம். ஸோ பெரும்பாலும் நீங்கள் ஜீரக தண்ணீர் குடிச்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயம் தான் நம்ம அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இது கூட உணவை நல்லா மென்று சாப்பிடுங்க. காலையில் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரி ஒரு நடைப்பயிற்சியை வந்து மேற்கொள்ளுங்க. நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஸோ ஒரு மெடிடேஷன் மெத்தட்ஸ் வந்து இருக்குது, அதாவது நம்ம மைண்டை வந்து கிளென்ஸ் பண்ணக்கூடிய மெத்தட்ஸ். ஸோ இந்த விஷயத்தையும் நம்ம அவங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஏன்னா நல்ல இரவு தூக்கமும் Sugar கண்ட்ரோலுக்கு அவசியம். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க ஃபாலோ பண்ணும்போது முதல்ல இன்சுலினோட அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு குறைய ஆரம்பிச்சுது. Sugar கண்ட்ரோல் வந்து நல்லா வர ஆரம்பிச்சுது. ஸோ இப்போ நல்லா ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க ஃபாலோ பண்ண விஷயங்கள்லாம் என்னென்னா, காலையில் வெறும் வயிற்றுல வெந்தயம் வந்து எடுத்துக்கிட்டது. ரெண்டாவது காலை உணவுக்கு நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து சேர்த்துக்கிட்டது. மூணாவது ஃபைபர் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை மூன்று வேளையுமே வந்து சேர்த்துக்கிட்டது. அதே மாதிரி காலை வேளைகளில் வந்து அந்த டீ காஃபிக்கு பதிலாக கொய்யா இலை டீயோ, அது மாதிரி மாந்துளிர் டீயோ, ஸோ இந்த மாதிரி வந்து பால் கலக்காத டீ வகைகளை வந்து எடுத்துக்கிட்டது. ஆறாவதாக மதிய உணவில் நிறைய காய்கறி கீரைகளும் குறைவான சாதம் வந்து எடுத்துக்கிட்டது. அதுவும் அந்த பாரம்பரிய அரிசி வகைகளை வந்து நம்ம அவங்களுக்கு எடுத்துக்க சொல்லியிருந்தோம். ஸோ ஏழாவதாக ஈவினிங் டைமில் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கிறது, இல்லை வந்து சுண்டல் வகைகளை வந்து எடுத்துக்கிறது. எட்டாவதாக வந்து நைட்டில் ஏழு மணிக்கெல்லாம் வந்து அவங்களுடைய உணவை வந்து முடிச்சிருது. ஸோ நைட்டு ஏழு மணிலேருந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் ஒரு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் மாதிரி வந்து டுவெல் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் வந்து ஃபாலோ பண்ணுறது. ஒன்பதாவதாக அவங்க உணவை நல்லா மென்று சாப்பிட்றது. அந்த உணவை வந்து நல்லா கூழாக்கி தண்ணியாக்கி வந்து அவங்களுடைய வயிறுக்கு போகிற மாதிரியான அந்த மாதிரி நல்லா மென்று சாப்பிடக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தோம். பத்தாவதாக ரெகுலராக நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது. ஸோ நடைப்பயிற்சி சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரி நடைப்பயிற்சி, இல்லைன்னா யோக பயிற்சி, சுவாச பயிற்சிகள், இந்த பத்து விஷயத்தை அவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணும்பொழுதே அவங்களோட ஹெச்பிஏஒன்சி ஃபோர்டீன்லேருந்து செவனுக்கு வந்துருச்சு. முக்கியமாக அவங்க சொன்ன விஷயம் இந்த கால் பாத எரிச்சல், ஸோ எழுந்த உடனே உடம்புல ஒரு வலி இருக்கிறது, ஸ்கின்ல இருந்த சேஞ்சஸ், முக்கியமாக அந்த கருப்பு நிற திட்டுக்கள் மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருந்தது. ஸோ சர்க்கரை வியாதியை பொறுத்த வரைக்கும் சமீப நாட்களாக ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து பாதிக்கப்படுறதை பார்க்குறோம். அது அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிஸ் போகிறத வந்து பார்க்குறோம். ஸோ அவங்க எல்லாருமே நான் சொன்ன இந்த பத்து மெத்தட்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் இருக்கும். இது கூட அவங்களுக்கு மெக்னில் சிரப்பும் சரி, மெக்னில் கேப்சூல்ஸும் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ ரொம்ப நல்ல மாற்றங்களில் இன்சுலின்லேருந்தே அவங்க வந்து வெளியே வந்துட்டாங்க. ஸோ சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னா டாக்டர் மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்துகளை மட்டுமே நம்ம கரெக்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா ஒரு மாத்திரையில் ஆரம்பித்து நம்ம இன்சுலின் வரைக்கும் போய் நிறுத்துறோம். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்கள், இது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரதை பார்க்கலாம். யாருக்கெல்லாம் சர்க்கரை வியாதி இருக்கோ அவங்களுக்கும் இந்த விஷயங்களை வந்து சொல்லுங்கள். உங்களோட சர்க்கரை வந்து எந்த அளவில் இருக்குது, நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க, அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
Shreevarma ஆயுர்வேத மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை பிப்ரவரி முதல் வாரம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேளச்சேரியில் காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும், இரண்டாம் தேதி திங்கட்கிழமை கோடம்பாக்கத்தில் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும், நான்காம் தேதி புதன்கிழமை கோடம்பாக்கத்தில் காலை பனிரெண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும், ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை வேலூரில் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரையிலும், ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலையில் காலை ஏழு மணி முதல் மதியம் மூன்று மணி வரையிலும், ஏழாம் தேதி சனிக்கிழமை பெங்களூர் அல்சூரில் காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் நேரில் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சாரியா டாக்டர் Shreevarma அவர்களும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anees Fathima Ambattur, doctor Anitha Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Radha Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Hasini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Suryabharathi Trichy, doctor Abirami Thanjavur, doctor Abina Movisha Madurai, doctor Jabaseen Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Sonali Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Sithanar Mumbai.
அனைத்து நோய்களுக்குமான குணம், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.